பசுமையான காட்டில் முயல் ஒன்று தனக்கு தங்குவதற்கு ஒரு வீட்டைத் தேடி அலைந்து கொண்டிருந்தது. அலைந்து களைத்த முயல் தன் நம்பிக்கையை கைவிடும் நேரம் ஒரு மரத்திலிருந்த பொந்தை பார்த்தது. இதுதான் நான் தங்க சரியான இடம் என நினைத்தது. உள்ளே நுழைந்த முயல் நல்ல வசதியான இடம் கிடைத்துவிட்டது என மகிழ்ந்தது. அப்போது முயலுக்குத் தெரியாது, இந்த இடம் ஏற்கனவே வேறு ஒருவருக்கு சொந்தமானதென்று. நேரமானது. தன் வீட்டிற்கு பறந்து வந்த கிளி மரப்பொந்தினில் நுழைந்தபோது உள்ளே இருந்த முயலை பார்த்து அதிர்ச்சி அடைந்தது.
என் வீட்ல நீ என்ன பண்ற? இது என்னுடைய வீடு.
என்ன, உன் வீடா? இங்கு யாரும் வசிப்பதாக எனக்கு தெரியவில்லையே. நான் காலியாயிருந்த வீட்டில் தங்கியுள்ளேன்.
என்னடா இது வம்பா போச்சே. இது என்னுடைய வீடு. நான் இங்கு ஒரு வருடத்திற்கு மேல் வசிக்கிறேன். என் வீட்டை நீ எப்படி கைப்பற்றுவாய்? உடனே வெளியே போ.
கிளியே, மரங்களும் காற்றும் நிலமும் வானமும் அனைவருக்கும் பொதுவானது. புரிந்து கொள். வேண்டுமானால் நீயும் இந்த இடத்தை என்னுடன் பகிர்ந்து கொள்ளேன்.
என் வீட்டையே என்ன பகிர்ந்து கொள்ள சொல்கிறியா நீ? வினோதமாக இருக்கே உன் பேச்சு.
கிளியும் முயலும் சப்தமாக வாக்குவாதம் செய்ய நிசப்தமான காடு கலவரமானது. வாக்குவாதத்தில் களைப்பான இருவரும் சிறிது நேரம் அமைதியாக இருந்தனர். பின்பு தங்கள் தகராறை தீர்க்க நேர்மையான ஒருவரை தேட முடிவெடுத்தனர். இருவரும் நேர்மையானவரை தேடி காட்டினுள் சென்றனர். குரங்கு ஒன்று அவர்கள் எதிரில் வந்தது. இவர்களின் பிரச்சனையை கேட்ட குரங்கு, தீர்ப்பு சொல்ல நான் சரியானவன் அல்ல. பன்றிகள் புத்திசாலிகள். அவர்களால் நல்ல தீர்ப்பை உங்களுக்கு வழங்க முடியும் என சொல்லி சென்றது. வரும் வழியில் பன்றியை பார்த்த இருவரும் தங்கள் பிரச்சனையை விளக்கினர்.
பன்றிசா, புத்திசாலியான நீங்கள் எங்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியுமா?
ம், நான் புத்திசாலிதான், ஆனால் உங்கள் சண்டை வித்தியாசமானது. அதுதான் யோசிக்கிறேன்.
உங்கள் முடிவு எதுவானாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். உங்களை குறை கூற மாட்டோம்.
நான் ரிஸ்க் எடுக்க விரும்பவில்லை. நீங்கள் வேண்டுமானால் யானையை சந்தித்து ஒரு நியாயமான தீர்ப்பை பெற்றுக்கொள்ளுங்கள்.
பன்றி தங்களை கடந்து செல்ல இருவரும் யானையை தேடி சென்றனர். யானையை பார்த்த இருவரும் நடந்ததை விளக்கி சொல்லி, உங்களால்தான் எங்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியும் என்றனர்.
நீதி வழங்குவது மிகவும் கடினமானது. நான் தவறு செய்தால் அது என்னையும் என் குடும்பத்தையும் பாதிக்கும். மேலும் என் காலத்திற்கு பிறகும் என் சந்ததியினரை இயற்கை தண்டிக்கும். யாரும் தப்ப முடியாது. எனவே என்னால் உங்களுக்கு உதவ முடியாது.
நம்பிக்கை இழந்த முயலும் கிளியும் மேலும் காட்டினுள் சென்றன. அப்போது அவர்கள் எதிரே நரி வந்தது.
முயலே, கிளியே, என்ன இருவரும் கவலையுடன் இருக்கிறீர்கள்?
இருவரும் நடந்ததை விவரித்தனர். அதை கேட்ட நரி, நியாயமான தீர்ப்பை வழங்க எல்லாம் தெரிந்த நபர் நம்ம சிங்கராஜாதான். வாருங்கள், நான் உங்களை அவரிடம் அழைத்துச் செல்கிறேன் என்றது. இருவரும் நம்பிக்கையுடனும் பதட்டத்துடனும் நரியை பின்தொடர்ந்து குகையை அடைந்தனர்.
நீங்கள் இங்கேயே காத்திருங்கள். நான் சிங்கராஜாவை பார்த்து உங்க பிரச்சனையை சொல்லிட்டு வந்து விடுகிறேன்.
குகையினுள் சென்றது நரி.
சிங்கராஜா, நரியும் முயலும் தங்கள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வை தேடி உங்களை காண காட்சிக்கு வெளியே காத்திருக்கின்றன. அவர்களை உள்ளே வர சொல்லவா?
நரி சொன்னதைக் கேட்ட சிங்கம் கோபத்துடன் கத்தியது.
தீர்வா? நீ என்ன முட்டாளா? என் உணவை கொண்டு வர என்னிடமே அனுமதி கேட்பாயா? நான் மிகவும் பசியுடன் இருக்கிறேன். உடனே அழைத்து வா அவைகளை.
சிங்கம் கோபத்துடன் கத்தி சொன்னதைக் கேட்ட இருவரும் பயந்து நடுங்கினர். முயல் கிளியிடம், நீயே உன் வீட்டில் தங்கிக் கொள், நான் வேறு இடம் பார்த்துக் கொள்கிறேன் என சொல்லி ஓட, கிளி தன் கூட்டை நோக்கி பறந்தது. குகையிலிருந்து வெளியே வந்த நரி இருவரையும் காணாது திடுக்கிட்டது. நிலைமையை சிங்கத்திடம் சொல்ல பயந்து காட்டினுள் ஓடி மறைந்தது. பசியுடன் இருந்த சிங்கம் நரி வராததைக் கண்டு கோபத்துடன் கர்ஜித்தது. Hello, if you like it, please subscribe.
Thank you for watching Surya EHUB.